அல்லாஹ் நினைச்சா எதுவும் செய்ய முடியுமில்லங்க. அப்படி இங்கேதான் ஆபத்து இருக்கிறது. அப்ப இறைவன் நினைச்சா தன்னை மாதிரி தனக்கு உதவிக்கு ஒரு கடவுளை அமைத்துக் கொள்ளலாமா? இது மற்ற மத சித்தாந்தத்துக்கு அல்லவா வழிவகுக்கிறது. ஒரு கடவுள் இருந்தாரு, தனக்கு துணையாக இன்னொரு கடவுள் வேணும்னு உருவாக்கி கொண்டாரு அப்படின்னு பல மதங்கள்ல பாக்குறோமாங்க. ரெண்டு கடவுள் மூணு கடவுள் எப்படி வந்துச்சு?
அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்போதே உங்களுக்கு என்ன உண்மை என்பது தெளிவாக இருக்கும். ஏன்னா இறைவன் ஒரு இறைவனுக்கு உருவம் இல்லைங்கிறதுக்கு ஒரு ஆதாரத்தையும் காட்ட முடியல. சில கேள்விகளை கேட்கிறாங்க. அந்த கேள்விகள் ஒவ்வொரு கேள்வி கேட்கும் பொழுது அது தவறு என்று நிரூபித்தவன அதை விட்டுட்டு வேற கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, ஒரு காலா இருங்க, அதுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இறைவனுக்கு ஒரு கால் இருக்குதுன்னு Hadhees ல வந்தால் ஒரு கால் தான், இறைவனுக்கு ரெண்டு கால் இருக்குன்னு வந்தா ரெண்டு கால் தான். ஆனால் இந்த Hadhees ல ஒரு காலை காட்டுவான்னு தான் வருதே தவிர ஒரு கால் இருக்குன்னு வரல. ஒரு கால் இருக்குன்னு Hadhees வந்தா ஒரு கால் தான் சொல்லணும். ஒரு காலை காட்டுவான்னு சொன்னா அல்லாஹ் விட்டுருவோம். நம்ம ஷேக் அப்துல்லா ஒரு கையை எண்ணி காட்டினார்னா என்ன அர்த்தம்? ஒரு கை இருக்குன்னு அர்த்தம் வருமா? ஒரு கையை காட்டினார்னா காட்டினது ஒரு கை, ஒரு கைன்னு அர்த்தம் வருமா? இருக்கிறதே ஒரு கைன்னு அர்த்தம் வருமா? ஒரு கால்னால பந்தை உதைச்சாருங்கிறோம், இன்னும் ஒத்த கால் உனக்கு எப்படி சொல்ல முடியுமா? பந்தை ஒத்த காலில் உதைச்சான், அதை ஒரு செயலோட சேர்த்து சொன்னால் அதை அதோடு புரிந்து கொள்ளணுமே தவிர உறுப்பை எண்ணுவதற்கு இது ஆதாரமா யாராவது எடுக்கலாமா? சிந்திக்கிற யாராவது இதுல இருந்து அந்த விளக்கம் எடுக்கலாமா? அதான் அதற்கான பதில். எத்தனை காலு அது இனிமேல் வரப்போறோம். இப்ப உருவத்தெல்லாம் நிக்கிறோம், இனிமே முகம் கை ஒண்ணுக்கும் உங்களுக்கு பதிலே சொல்ல இயலாது. அதுதான் சக்தி அப்படி எல்லாம் சொல்லுவீங்களா? அதெல்லாம் முடியாத அளவுக்கு அழுத்தமான ஆதாரங்கள் அடுக்கடுக்க இனிமேல் வரப்போகுது. இப்ப உருவம் பேசிக் ஃபர்ஸ்ட், அப்புறம் முகம் காலு எல்லாமே வரும். வருஷம் எத்தனை காலுங்கிறீங்கல்ல, அதெல்லாம் வரும். உங்களுக்கு இதே மாதிரி அப்போ பதில் சொல்ல முடியாது. அடுத்து என்னன்னு கேட்டா, Hadhees யார் மறுத்தா விளக்கம் தான் தப்பு அப்படிங்கிறாங்க. Hadhees ஸ வந்து அப்படி சொன்னது யாரு? விளக்கம் கொடுத்தது யாரு? விளக்கம் நாங்க கொடுத்தோமா? இறைவன் உருவத்தில் வருவான் நேரடி அர்த்தம். விளக்கமே நாங்க கொடுக்கல. முன்பு பார்த்தார்களே அது அல்லாத வடிவத்தில் வருவான் நேரடி வார்த்தை. விளக்கமே கொடுக்கல. விளக்கம் நீங்க கொடுத்தா நான் கொடுத்தனா? யோசிச்சு பாருங்க. நம்ம கொடுத்த விளக்கம் தான் தப்புங்கிறார். விளக்கமே கொடுக்கல. விளக்கம்னு சொல்லி நீங்க இல்ல மறுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. நாங்க விளக்கமே தரல. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதை அப்படியே Tamil ல சொல்றோம், அவ்வளவுதான். அப்ப அவர்கள் அவர்களிடத்தில் அல்லாஹ் வருவான் என்பது விளக்கமா மொழிபெயர்ப்பான். அவர்கள் முன்பு பார்த்த வடிவம் அல்லாத வேற வடிவத்தில் வருவான் என்பது விளக்கமா மொழிபெயர்ப்பான். அப்ப உங்க விளக்கத்தை தான் நாங்க தப்புன்னு சொல்றோம்னு எடுத்து வைக்கிறாங்க பாருங்களேன். விளக்கமே சொல்லல நம்ம. விளக்கம்னு சொல்லி அவங்க தான் மன இச்சை பிரகாரம் ஒரு டைவர்ட் பண்றாங்களே தவிர நம்ம வந்து விளக்கமே சொல்லல, உள்ளதான் அர்த்தம் செய்யறோம். அடுத்து என்ன, சூரத்துனா பண்புன்னு வச்சுக்கிறேன்னு நமக்கு அல்லாஹ்வுடைய பண்புலாம் தெரியும்ல அப்படிங்கிறாங்க. இப்ப வந்து அல்லாஹ் ஒரு பண்புல வந்துட்டான்.
அதை மக்கள் பார்த்துட்டாங்க. அது அல்லாத வேற பண்புல வந்தான். இல்ல பண்புல எப்படி மாறுறதுன்னு கேட்கிறேன். உருவத்துல மாறுறது நமக்கு அறிவு ஏத்துக்கிறது. அப்ப அல்லாஹ் வந்து ப- பண்புல வந்தானா? பண்புல வந்தா எப்படி மக்கள் பார்ப்பாங்க? பண்புல வந்திருக்கிறான். பண்புல வந்து என்ன செய்யறான்? அதுக்கப்புறம் வந்து முந்தி பார்த்தார்களே ஒரு பண்பு, அது அல்லாத வேற பண்பில் வந்தார்கள் அப்படின்னா பண்புங்கிற அப்படிலாம் மாறுமா? இதா இது மீனிங்லெஸ்ஸா தெரியலையா? இதை பார்த்தாலும் ஒரு அர்த்தமற்ற ஒரு ஒரு விளக்கமா வியாக்கியானமா உங்களுக்கு படலையா? அப்ப இப்படிலாம் சொல்லக்கூடாது. மொத்தத்துக்கும் வாசி என்ன செய்யணும், நீங்க அர்த்தம் செய்யணும். இன்னும் சொல்ல போனா அப்புறம் வந்து ஒரு விஷயத்தை வாபஸ் வாங்க சொல்றாரு. எல்லா இடத்திலும் இறைவன் இருக்கிறான் நாங்க சொல்லவே இல்லை, அப்படி நீங்க சொல்லிட்டீங்க வாபஸ் வாங்கணும்னு. கண்டிப்பா தவற சொன்னா வாபஸ் தான் வாங்கணும், அதுல மாற்றுக்கிறதுலாம் கிடையாது. ஆனால் நான் என்ன சொன்னேன்னு கொஞ்சம் ரிப்பீட் பண்ணி பார்த்துக்கிட்டு அடுத்த அமர்வுன்னு சொல்லுங்க. நான் என்ன சொன்னேன்? ஷேக் அப்துல்லா வந்து இந்த மாதிரி சொன்னார்னு சொல்லவில்லை. இந்த கருத்து உண்டானது இப்படித்தான். இந்த இறைவனுக்கு உருவம் இல்லைங்கிற கருத்து எங்கிருந்து உண்டாகுது என்று சொன்னால் இந்து மதத்தினுடைய அத்வைதத்திலிருந்து தான் உண்டானது. உண்டானதுன்னு நான் சொன்னேனே தவிர இவர் அத்வைதத்தை சொல்றாருன்னு நான் சொன்னா தான் என்ன செய்யணும்? நான் சொல்லாத ஒன்றை ஏன் என் மீது சுமத்தினீர்கள் சொல்லணும். நான் இந்த சிந்தனை எங்கிருந்து உண்டானது என்ற அடிப்படையை சொன்னனே தவிர அப்படி இல்லாம இவர் சொன்னதா நான் சொல்லி இருந்தால் என்ன செய்வோம்? வாபஸ் வாங்கிக்கிருவோம். நீங்களே போட்டு பார்த்துட்டு என்ன செய்யுங்க, அடுத்த பிரேக் வருவீங்கல்ல, அப்ப நீங்க சொல்லுங்க, வாய் பார்த்துக்குருவோம். அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த முகம் அழிந்து விடும்னு சொல்லும் பொழுதே அல்லாஹ்வுடைய உள்ளமையை நான் சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கிறார். அதாவது எல்லாமே அழிந்து விடும் அல்லாஹ்வுடைய முகத்தை தவிர, உள்ளமையை தவிர நான் சொன்னேன். அது சொன்னார் உண்மை. சொல்லிட்டு அப்புறம் என்ன சொன்னாரு? அதான் பிரச்சனை. அது சொல்லிட்டு அவரே அதை மறுத்தார். எப்படி மறுத்தாரு? அவருடைய முகத்துக்காக பார்க்கிறேன் என்ற என்ன அர்த்தம்? மொத்த உடம்புக்கு தான் பார்க்கிறேன்னு அர்த்தம். உங்க முகத்துக்காக தான் விட்டு தரேன் என்ன அர்த்தம்? மொத்த உடம்பு தான் அர்த்தம். அப்ப முகம்னா என்ன அர்த்தம்? மொத்த உடம்புன்னு சொன்னார். முதல்ல தஜலின்னு சொல்லிப்புட்டு அதை சொன்னது அவர் தான். அதுக்கடுத்து அதுக்கு அர்த்தத்தை மாத்தி சொன்னது அவர் தான். அவர் சொன்ன அர்த்தத்தை ரெண்டாவது சொன்ன நான் அதை எடுத்து சொன்னேனே தவிர நான் இட்டு கட்டி ஒண்ணும் சொல்லலையே. முதல்ல உள்ளமே அழியாதுன்னு சொல்லிவிட்டு அப்புறம் என்ன பண்ணாரு? முகம்னா என்ன அர்த்தம்னு பேசும்போது முகம்னா முழு உடம்பு தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப அல்லாஹ்வுக்கு உடம்பு இருக்குன்னு ஒத்துக்கிட்டாரு, உருவம் இருக்குன்னு. அதான் அது சொன்னது தவிர நான் இட்டு கட்டி ஒண்ணும் சொல்லல. அது மாதிரி வந்து அப்ப இறைவன் ரெண்டு வடிவத்துல வந்தாண்ட உடனே இறைவன் நினைச்சதெல்லாம் செய்வான் அப்படின்னு ஒரு பயங்கரமான கேள்வி கேட்கிறாரு. அப்ப இறைவன் நினைச்சதெல்லாம் செய்வான் என்றால் தன்னை போல இன்னொருவனை உருவாக்கி கொள்வானா? தனக்கு அசிஸ்டன்ட் உருவாக்கி கொள்வானா அப்படிங்கிறார். கண்டிப்பா உருவாக்கி கொள்ள மாட்டான். ஆனால் உருவாக்கி கொள்வான் என்று அல்லாஹ் ரசூலும் சொன்னா உருவாக்குவான் நம்பணும். இது ஏன் ரெண்டு உருவத்தை நாங்க பேசுறோம்? நாங்களா சொல்லல, ரசூல் சொன்னதுனால நம்ம நம்புறோம். அப்ப அல்லாஹ் ரசூலும் சொல்லி இருப்பார்களே ஆனால் நினைச்சதை செய்வான், நினைச்சதை செய்வான்ங்கிற நம்மளா கற்பனை பண்ணக்கூடாது. எதையெல்லாம் செய்வான்னு நமக்கு வரும். அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுவாங்க. அப்படி சொன்ன விஷயத்தை நம்ம நம்ப தான் வேணும். அப்ப இறைவன் ஒரு உருவத்தில் வந்தான் ஒரு டாபிக், முந்தி பார்க்காத உருவத்தில் வந்தான் ரெண்டாவது டாபிக். ரெண்டு உருவம் இருக்கு நானா சொல்றேன், ரசூல் சொல்லிட்டாங்க. அதுக்கு நான் சொன்னேன் இறைவன் நாடினால் என்ன வேணாலும் செய்வான். அதுக்காக வேண்டி அல்லாஹ் ரசூல் சொல்லாத ஒண்ணு அல்லாஹ் தன்னை அழித்துக் கொள்வானா, நாடியதெல்லாம் செய்வான் என்றால் அப்படிலாம் கேட்கக்கூடாது. அழித்துக் கொள்வான்னு Quran ல Hadhees ல இருந்தா அதை நம்பணும். அல்லாஹ் வந்து என்ன செய்வான், தனக்கு அசிஸ்டன்ட் படைச்சுக்கிறவான்னு Quran Hadhees ல இருந்தா அப்ப நம்பணுமே தவிர இல்லாத ஒண்ணு சொல்லக்கூடாது. நான் இருக்கிற ஒண்ணுக்கு சொன்னதை இல்லாத ஒன்னோட சம்பந்தப்படுத்தி பேசுறாங்க. அடுத்ததாக வந்து இது சம்பந்தமா இன்னும் சில ரிவாயத்துகள், சில அறிவிப்புகளை உங்க முன்னாடி வச்சுட்டா தான் இந்த இதே தொடர்பு, இந்த ஒரு செய்தி தான் நிறைய விஷயங்கள் வைக்க வேண்டி இருக்கிறது. இந்த ஒரு செய்தி தொடர்பாக என்னென்ன மாதிரி வாசகங்கள்லாம் வருதுங்கிறத நீங்க பாருங்க. அப்ப ஏபுக்கா ஹாதிகள் உம்மத்து ஃபீஹா ஷாஃபியூஹா முனாஃபிகுஹா, முனாஃபிக்குகள் உள்பட எல்லா முஸ்லீம்களும் அங்க தங்கி விடுவார்கள். இது வேற ஒரு ரிவாயத்து. இது வந்து புகாரியில ஏழாயிரத்தி நானூத்தி முப்பத்தி நாலு செவன் ஃபோர் த்ரீ ஃபோர் அந்த நம்பர்ல இருக்குது. என்ன இருக்குன்னு கேட்டா, ஏத்திஹுமுல்லாஹு, அவர்களிடத்தில் அல்லாஹ் வருவான். அல்லாஹ்வுடைய பண்பு வராது, அல்லாஹ் வருவான். ஃபயகூல் அன ரப்புக்கும், நான் தான் உங்கள் இறைவன் என்று சொல்லுவான். ஃபயகூலுன, மக்கள்லாம் சொல்லுவாங்க, ஹாதா மக்கானுனா ஹத்தா ஏத்தினா, அவன் இறைவன் இங்க வர்ற வரைக்கும் நாங்க இதை விட்டு அசைய மாட்டோம். எல்லாரும் சிலை வணங்கினவன் சிலையோட போயிட்டான், சிலுவையை வணங்கினவன் சிலுவையோட போய் நரகத்தில் விழுந்துட்டான், நாங்க இந்த இடத்தை விட்டு அசைய மாட்டோம். எது வரைக்கும்? ஹத்தா ஏத்தியனா ரப்புனா, எங்கள் இறைவன் வர்ற வரைக்கும் நாங்கள் அசைய மாட்டோம். ஃபைதா ஜா ரப்புனா, எங்கள் இறைவன் வந்தால் அரஃபுனாஹு, நாங்கள் அவனை அறிந்து கொள்வோம் அப்படின்ற உடனே ஃபயஅத்தீஹிமுல்லாஹு ஃபீ சூரத்திஹி அல்லதி யாரிஃபூன், அவர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய உருவத்தில் அல்லாஹ் வருவான். இப்ப அல்லான்னு வர நான் கேட்கிறேன், இதுக்கு முன்னாடி அறிமுகம்னு தேவையில்லை. அல்லான்னு வரக்கூடிய ஒரு முன்னாடி வரக்கூடியவன் ஒரு அற்பமான ஒரு தோற்றத்தில் வந்தான்னு வைங்க, என்ன நம்மளோட மோசமா இருக்கும், எப்படி அல்லாஹ் இருப்பான் நடப்பான் இல்லையா? அப்ப இறைவன் என்று நம்புவதற்கு எந்த மாதிரி தோற்றத்தில் வரணுமோ அந்த பிரம்மாண்டத்தோட அந்த பவரோட அல்லாஹ் வரும் பொழுது இது வந்து நிச்சயமா இறைவனா தானே இருக்கும் அப்படின்னு மக்கள் விளங்கிடுவாங்க. அதுக்கு தான் எப்படி வருதுன்னு கேட்டா, ஃபயஅத்தீஹுமுல்லாஹு ஃபீ சூரத்திஹி அல்லதி யாரிஃபூன், அவர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய உருவத்தில் அல்லாஹ் வந்து ஃபயகூலுன அன ரப்புக்கும், நான் உங்கள் இறைவன் என்று சொல்லுவான். ஃபயகூலுன அன்த ரப்புனா, நீதான் எங்கள் இறைவன் மக்கள் ஒத்துக்கொண்டு ஃபயத்தபியூனஹு, அவனை பின்பற்றி செல்வார்கள். அல்லாஹ் தான் கூட்டிட்டு போய் சொர்க்கத்தில் விடுவான். நல்லா விளங்கிருங்க. அல்லாஹ் வந்து அங்க வர்றது மட்டும் கிடையாது, எப்படி சிலுவை சிலைக்காரன் வந்து சிலையை வணங்கினவனை சிலை கொண்டு போய் அவன் நரகத்துல தள்ளுமோ அதே மாதிரி அல்லாஹ் என்ன செய்வான், நம்மளை கொண்டு கூட்டிட்டு போவான். அவனை ஃபாலோ பண்ணி தான் சொர்க்கத்துக்கே போவோம். வாங்கப்பா என்னை வணங்கின ஆட்கள்லாம் என் பின்னாடி வாங்க என்று சொல்லி இப்ப எத்தபி உணகு, அவனை பின்தொடர்வார்கள்ங்கிற இந்த ரிவாயத்தை மனசுல வச்சுக்கிறங்க. இது புகாரி ஏழாயிரத்தி நானூத்தி முப்பத்தி நாலாவது Hadhees. அதுக்கப்புறம் வந்து ஆறாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நாலு இதுவும் புகாரி தான். இதுல உள்ள Hadhees ல என்ன வருதுன்னு கேட்டா, ஓ தபுகா ஹாதிகில் உம்மத்து ஃபீஹா முனாஃபிகுஹா, முனாஃபிக்குகள் உள்பட, ஏன்னா முனாஃபிக் வெளிப்படையா முஸ்லீம் சொல்லிட்டு இருந்தான்ல, அவனும் சேர்ந்து அங்க நிப்பாங்க, மத்தவங்க எல்லாம் போயிருவாங்க, அவங்க யாரை வணங்குனாங்களோ அங்க போயிருவாங்க. அப்ப ஏத்திஹிமுல்லாஹு, அல்லாஹ் அவர்களிடத்துல வருவான். ஃபீ கைரி சூரத்தில்லத்தி யாரிஃபூன், அவர்கள் அறிந்து வைத்திருக்கிற தோற்றம் அல்லாமல் உருவம் அல்லாமல் வருவான். அப்ப இறைவன்னா அதுக்குன்னு ஒரு அறிந்து வைக்கிற உருவத்தில் இருக்காது. ஃபயகூல் அன ரப்புக்கும், நான் தான் உங்கள் இறைவன் சொல்லுவான். ஃபயகூலூன நஊது பில்லாஹி மின்க, இதை விட்டு அல்லாஹ் உன்னை விட்டு அல்லாட்ட நான் பாதுகாப்பு தேடுறேன் இறைவன் சொன்ன உடனே இறைவன் நம்புற மாதிரி அந்த தோற்றம் இருக்காது. நான் தான் இறைவன் சொன்னா அந்த தோற்றத்துல தெரியணும்ல, அது மாதிரி இல்லாம ஒரு சாதாரண அற்பமான சாமானியமான தோற்றத்துல இருக்கும். அப்ப மக்கள் என்ன சொல்லுவாங்க, ஆ நீ இறைவன் கிடையாது, நவுது பில்லாஹி மின்க, உன்னை விட்டு அல்லாட்ட நான் பாதுகாப்பு தர்றேன், அல்லாஹ் வேறதான் நீ இல்ல, அல்லாட்ட அல்லாட்ட என்ன செய்வாங்க, நீ அல்லாஹ் இல்லைன்றுவாங்களாம். அப்ப ஹாதா மக்கானுனா ஹத்தா ஏத்தியனா ரப்புனா, எங்கள் இறைவன் எங்கள்கிட்ட வர்ற வரைக்கும் நாங்க இங்கே தான் இருப்போம். ஃபைதா அத்தானா ரப்புனா அரஃப்னாஹு, எங்கள் இறைவன் எங்கள்கிட்ட வந்தால் அவனை நாங்கள் விளங்கிக் கொள்வோம். அதுக்கப்புறம் ஃபயாத்திஹிமுல்லாஹு ஃபி சூரத்தில் யாரிஃபூன், அவர்கள் விளங்கி வைத்திருக்கிற வடிவத்தில் அல்லாஹ் அவங்கள்ட்ட வருவான், வந்து நான் தான் உங்களை இறைவன்மா ஏற்றுக்கொள்வார்கள் அப்படிங்கிறது இன்னொரு அறிவிப்புல இருக்கிறது. அப்ப இன்னொரு அறிவிப்புல என்ன இருக்குன்னு கேட்டா, ஃபஅதாஹும் ரப்புல் ஆலமீன் ஃபி அத்னா சூரத்தின் மினல்லத்தி ரஅஹு ஃபீஹா, அவனை பார்த்தாங்கல்ல அந்த சூரத்தை விட அத்னா கொஞ்சம் தாழ்ந்த